கேரள மாநிலம் திருச்சூரில் சைடிஷ் பிரச்சினையில் பார் ஊழியர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்காடு பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் மதுபான பாரில் அழகப்ப நகரைச் சேர்ந்த ஷிஜோ என்பவர் மது குடிக்க சென்றுள்ளார். அங்கு சைடிஷ் அதிகமாக கேட்டதால் பார் ஊழியர்களுக்கும் ஷிஜோவுக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்னர் பாரிலிருந்து வெளியேறி ஷிஜோ பார் மூடும் வரை காத்திருந்து பாரிலிருந்து அனைவரும் வெளியேறிய பின் கதவை மூடச் சென்ற ஊழியரான ஹேமச்சந்திரனை தாக்கி கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிந்த போலீசார் ஷிஜோவை கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
உத்தராகண்ட் மாநிலம் டேராடூனில் பொதுமக்களை விரட்டி வாகனங்களை சேதப்படுத்திய காட்டு யானையால் பரபரப்பு ஏற்பட்டது. வனத்தை ஒட்டி அமைந்துள்ள மணிமாயி கோவில் அருகே யாத்ரீகர்களுக்காக அமைக்கப்பட்டிருந்த உணவுக்கூடம் பகுதியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. அங்கிருந்தவர்கள் அதிக சத்தத்துடன் டிஜே இசைத்ததால் காட்டு யானைகள் தொந்தரவடைந்ததாக தெரிகிறது. வனத்தில் இருந்து ஆக்ரோஷமாக வெளியேறிய காட்டு யானை டிராக்டரை புரட்டி போட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.